இந்திய நாட்டினுடைய பிரதமர் பொறுப்பை மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் ஏற்ற நாளிலிருந்து மக்கள் பெற்று வரக்கூடிய பல உரிமைகளை பறித்து வருகிறார். பழைய சட்டங்கள் போராடி பெற்ற உரிமைகளையும் ஒவ்வொன்றாக ரத்து செய்து வருகிறார், செயலிழக்கச் செய்கிறார். புதிதாக அவர் கொண்டு வரும் திட்டங்கள் எதற்குமே நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தி ஒப்புதலை பெறுவது இல்லை. அதேபோல மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சம்பந்தப்பட்ட மாநிலத்தினுடைய கருத்தையும் அந்த மாநில மக்களுடைய கருத்துக்களையும் கேட்பதும் இல்லை. டெல்லியிலிருந்து ஒரு உத்தரவை போட்டு நிறைவேற்றுகிறாயா இல்லையா என்ற மிரட்டல் முறையிலே தான் ஒவ்வொரு நடவடிக்கையும் அமைந்திருக்கிறது. எனவே அது இதுவரையில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து ஒவ்வொரு துறையிலும் துறையை சார்ந்தவர்கள் குறைகளை நீக்கி அதை மேம்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்தார்கள். இன்னும் முன்னேற வேண்டி இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் முன்னேற்றம் அல்லது வளர்ச்சி என்பது மக்களுடைய ஒத்துழைப்போடு, குறிப்பாக எந்த துறையில் சீர்திருத்தம் என்கிறாரோ அந்த துறையில் வல்லுநர்களை வைத்து மக்களுடைய கருத்துக்களையும் கேட்ட பிறகுதான் எந்த திருத்தையும் செய்ய வேண்டும். அது ஜனநாயகத்தினுடைய முதல் அடிப்படை கூறு. ஆனால் இவரை பொறுத்தவரையில் மாநில அரசுகளையே மதிப்பது இல்லை. அவர் இட்டது சட்டம் என்பது ஒன்று இரண்டல்ல. இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒன்றிலே தான் கல்வித்துறையில் மற்றவற்றையெல்லாம் மனித வள மேம்பாட்டை பொறுத்தவரையில் பிற மாநிலங்கள் பலவற்றை ஒப்பிடுகிற போது இது முதலிடத்திலே நிற்கிறது என்று கூட பாராட்டி இருக்கிறார்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் சேர்ந்தவர்கள். அதே அறிக்கையில் ஒரு எச்சரிக்கையும் வந்திருக்கிறது. கடந்த வாரம் எல்லா பத்திரிகைகளிலும் பிரசுரமாயிருக்கிறது. 2013 2017 வரையில் மனிதவள மேம்பாடு என்பது ஆண்டுதோறும் 2 விழுக்காடு அளவில் குறைந்து கொண்டே போகிறது. அதிலே சுகாதாரம், கல்வித்துறை இரண்டிலும் தனியாருக்கு ஊக்கம் கொடுக்கிறார்கள். பொதுத்துறை அல்லது பல்கலைக்கழகங்கள் என்று அங்கீகரிக்கப்பட்டவை 100 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரக்கூடிய புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் இப்பொழுது மத்திய அரசுடைய நிதி உதவியை பெறுவது இல்லை. ஆனால் வட இந்தியாவில் வெறும் பலகையை போட்டு 4 அறைகளுக்குள்ளே வைத்து பாடம் நடத்தாமலே பட்டம் வழங்குவதை வியாபாரமாக நடத்தக்கூடிய பல கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் இன்றைக்கு வணிக முறையிலே மத்திய அரசு அவர்களுக்கு நிதி ஒதுக்கி வருகிறது. எனவேதான் மத்திய குழுவில் இருந்த 5 ஆண்டு திட்டத்தையும் அவர்கள் கலைத்ததற்கு முதல் நோக்கமே இதுதான். எனவே விவாதிப்பதற்கோ எடுத்துச் சொல்வதற்கோ இப்பொழுது நிதி ஆயோக் என்பதிலே இடமில்லை. அதேபோல 2013ஆம் ஆண்டிலேயே நிறைவேற்றப்பட்ட சட்டம் இந்த ஊழல்களை ஒழிப்பதற்காக தடுப்பதற்காக லோக்பால், அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு அதற்கான குழுவை இதுவரையிலே நியமிக்கவில்லை. 2 நாட்களுக்கு முன்னாலே தான் உச்ச நீதிமன்றம் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை ஏன் அமுல்படுத்தப்படவில்லை என்று கண்டிப்பாக கேட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நமக்கு இது ஒரு அனுபவமாக ஆகிவிட்டது. நமக்கு பல மாநிலங்களிலிருந்து, 3 மாநிலங்களிலிருந்தும் தண்ணீர் வர வேண்டும். அதற்காக போராடி நாம் அல்ல, நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, மேலாண்மை குழுவை நியமிக்க வேண்டும், இந்த இந்த மாதங்களில் இந்த அளவு TMC தண்ணீர் திறந்து விடப்பட வேண்டும். எதையும் தண்ணீரையும் திறந்து விடவில்லை, அந்த மேலாண்மை குழுவையும் நியமிக்கவில்லை. சுப்ரீம் கோர்ட் உத்தரவையே ஒரு மாநிலம் மீறுகிறது. மத்திய அரசும் அந்த திட்டத்தை சட்ட தீர்ப்பை அங்கீகரிக்க மறுத்து இருவருமே தமிழ்நாட்டுக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் குடிதண்ணீருக்கும் குடியிருப்பதற்குமே போராட வேண்டிய நிலையை உருவாக்கி இருக்கிறார். 2015ஆம் ஆண்டில் வெள்ளப்பெருக்கிலே இந்த நகரம் மிதந்தது. 2016ஆம் ஆண்டு இறுதியில் வர்தா புயல் இதை பாதித்தது. இப்பொழுது வெப்பம் கொதித்து மரங்கள் மட்டுமல்ல உயிரினமே கருகி கொண்டிருக்கிறது. இவை எதற்கும் நிதி ஒதுக்காத, அவசரப்படாத, மக்களும் மாடுகளும் மரங்களும் காய்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் விவசாயிகள் போராடி தங்களது குமுறலை வெளியிடுகிறார்கள். இங்கிருந்து பேசினால் கேட்காது என்று டெல்லியிலே போய் குமுறுகிறார். அவர்களை எட்டி பார்க்காத அதே பிரதம மந்திரி தனி விமானத்தில் கோவை மாநகரத்துக்கு வந்து வனலாக்காவின் உத்தரவுகள் கோட்பாடுகள் அனைத்தையும் மீறி அங்கே ஒரு மடம் கட்டியிருக்கிறார்கள். அங்கே ஆதி யோகி என்று சிவபெருமானுக்கு ஒரு சிலையை அமைத்து அதை திறப்பதற்கு வருகிறார். ஆனால் அவர் குடியிருக்கிற டெல்லியில் அடுத்த தெருவில் புரண்டு அழுத விவசாயிகளை கவனிக்கவில்லை. எனவே ஜனநாயகத்தை மறுக்கக்கூடிய ஒரு பிரதமர் கொண்டு வந்துள்ள திட்டம் என்ற முறையில் இது மருத்துவத்துறையினரையும் இழிவுபடுத்துகிறது. அதன் மூலம் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளையும் பாழடிப்பதற்கான வேலை செய்கிறது.
மத்திய பாஜக அரசு இந்தி திணிப்பை திணிக்குது அப்படின்னு திமுக பல்வேறு போராட்டங்களை அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது இந்த இடத்துல அது எந்த கட்சி செய்கிறது அதெல்லாம் ஒரு புறம். மருத்துவத்துறையில் மருத்துவ மெடிக்கல் கவுன்சில் இருக்கிறது, புகழ்பெற்ற டாக்டர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாருடைய ஒப்புதலையும் கேட்காமல், இரண்டாவது கல்வி என்பது கன்கரண்ட் லிஸ்ட், இரண்டு மாநிலமும் மத்திய அரசும், அந்த மத்திய அரசினுடைய ஒப்புதலையும் பெறாமல் உடனடியாக நிறைவேற்றி ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்றால் அதற்கு முன்கூட்டி அறிவிப்பு வேண்டும், தயாரிப்பு வேண்டும். இப்பொழுது நம்முடைய தமிழ்நாட்டு நீதிபதிகளை கேட்கிறார்கள், ஏன் அந்த தேர்வை எழுத அஞ்சுகிறீர்கள் என்று. யாரும் அஞ்சவில்லை, உரிமையை இழக்க விரும்பவில்லை. நம்முடைய தமிழ்நாட்டு அமைச்சர்களும் நீதிபதிகளும் கட்டாயம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். திடீரென்று நீட் தேர்வு என்று அறிவித்த உடனே பிற மாநிலங்கள் எல்லாம் எதிர்ப்பு இல்லை, நீங்கள் மட்டும் எதிர்க்கிறீர்கள். விழித்து கொண்டவன் தான் எதிர்ப்பான், ஏமாறுகிறவர்கள் எல்லாம் சுமப்பார். எனவே தமிழ்நாடு வாயை பொத்திக் கொண்டிருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நீட் தேர்வுக்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும். தயாரித்த பிறகுதான் அதை பற்றி விவாதித்து ஒப்புதல் பெற்ற பிறகுதான் நிறைவேற்றலாம். இப்பொழுது இது புற வழியாக குறுக்கு வழியில் இடஒதுக்கீடு, சமூக நீதி இவற்றையெல்லாம் ஒரு வரியிலே அடித்து விடுகிறது. இதை எதிர்த்து கட்டாயம் செய்ய வேண்டும். தமிழ்நாட்டு மக்களும் ஆதரவு தர வேண்டும். துரதிருஷ்டவசமாக சில கல்லூரிகள், சில தனியார் பல்கலைக்கழகங்கள் நீட் தேர்வுக்கு நாங்கள் தனி பயிற்சி கொடுக்கிறோம் என்று அவர்களும் பணம் வசூலிப்பதிலே இறங்கியிருக்கிறார். இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமையை பறிக்கிற செயலாதலால் இதை கண்டிக்கிறோம். கட்டாயம் அதை திரும்ப பெற வேண்டும். மாநில அரசும் தான் சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றியிருக்கக்கூடிய இந்த தீர்மானத்திற்கு அங்கீகாரத்தை உடனே தர வேண்டும் என்று எச்சரிக்க வேண்டும், போராட வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும். இல்லையேல் வரப்போகிற குடியரசுத் தலைவர் தேர்தலில் தமிழ்நாடு கலந்து கொள்ளாது என்று அறிவிக்க வேண்டும்.
சார், இப்ப இதே நேரத்துல திரு TTV Dinakaran வந்து அமலாக்கத்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணி எப்படி பாக்குறீங்க?
நீட் தேர்வுக்கும் கொடநாட்டிலே அது தனி, அது வேறு இடத்தில்.
இல்ல இல்ல, இதுக்கப்புறம் அவருக்கு தனியா
தமிழ்நாட்டில் பல இடங்களிலே கொள்ளை நடக்கிறது, சாவு நடக்கிறது, கொலை நடக்கிறது. அவைகள் அத்தனைக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ஐயா, இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் 50% இடஒதுக்கீடு வழங்கி இருக்கிறதா உத்தரவு போட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது முதலில் அதை ஒதுக்கி கொடுக்க வேண்டியது அரசு மருத்துவமனைகளுக்கும் கிராமப்புறத்திலே பணிபுரிந்தவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் தான் அந்த உரிமை வழங்கப்பட வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுத்த பிறகு மிச்சம் இருந்தால் கவனிக்கலாம்.
சார், தமிழகத்துல வந்து தான் எடுத்திருக்க சட்டத்து முடிவு எடுக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாத்தையுமே மத்திய அரசு நிறைவேற்றிட்டு இருக்கு. இந்த நிலையில தமிழக அரசு வந்து சரியா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல நீங்க சொன்ன மாதிரி வாயை பொத்திட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயம் போராட வேண்டும் என்ற ஒரு பொதுவான கோரிக்கையை தான் வைக்கலாம். மாநில அரசும் தன்னுடைய கடமையில் தவறினால் நாம் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு வந்தாக வேண்டும்.
இல்ல இதுவரையும் தவறி இருக்கான்னு நினைக்கிறீங்க?
ஜனநாயக முறையில் தடுக்க வேண்டும்.
இல்ல இத்தனை நாள் சரியா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஐயா, இந்த மருத்துவர்களுடைய
இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குதுங்களா?
இப்பொழுது அந்த தீர்ப்புக்காக நாம் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை. நம்முடைய கோரிக்கை வலியுறுத்தத்தான் இங்கே.
ஐயா, இந்த மருத்துவர்களுடைய போராட்டம் நியாயமானது, அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்களுடைய போராட்டத்தின் போது பல அதாவது வியாதிக்காக வந்து அனுமதிக்கப்பட்ட நோயாளிகள் வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே ஒரு மருத்துவர் தாக்கப்பட்ட சூழ்நிலையில போராட்டம் நடத்தினாங்க. அப்ப 2 பேர் இறந்ததா ஒரு செய்திகள்லாம் வெளியாச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த போராட்டம் நியாயமான போராட்டம்?
இல்ல, அப்ப வந்து டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ணல, அவருக்கு தெரியாது, நீங்க அவர்கிட்ட கேட்காதீங்க. அப்ப டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ணல, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சாலை மறியல் பண்ணாங்க. அதனால எந்த நோயாளியும் இறக்கல. அதே மாதிரி இப்பயும் கூட மத்திய அரசு ஒரே நிமிடத்துல அந்த ஒரு நாள்ல அந்த அவசர சட்டத்தை கொண்டு வந்துடலாம். அந்த அவசர சட்டத்தை கொண்டு வந்து அந்த போராட்டங்களே அவசியம் இல்லை. அப்ப மத்திய அரசுடைய கவனக்குறைவு மெத்தன போக்குதான் இதுக்கெல்லாம் காரணம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, first main road, CIT colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.